Vino Job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர் வேலை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரி வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்தது. அக்டோபர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. நவம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கான தேதி எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்துக்குது. அந்த தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி டிசம்பர் மூணுக்குள்ள, நவம்பர் இருபத்தி அஞ்சுலேருந்து மூணுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ முடிஞ்சிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கீங்க. அப்படி கிடையாது. அது என்னங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரிவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி தற்போதைய நிலவரம் என்ன, அதோட உண்மைத்தன்மை என்னங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் லெட்டர் வரும், யாருக்கெல்லாம் வராது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி நம்மளுடைய Vino Job channel வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வது மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலருக்கான வேலை வாய்ப்பு நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இனி வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். வா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா விரிவாக பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஊராட்சி செயலாளர் நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலுல இருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்களா, நவம்பர் இருபத்தி அஞ்சுல இருந்து உங்களுக்கு மூணாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ண அதுக்கான பட்டியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறாங்க. வெளியிட்டு வெளியிடும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா உடனே நடைபெறும். உங்களுக்கு போஸ்ட் மூலியமா அனுப்ப மாட்டாங்க. நல்லா நோட் பண்ணிக்கங்க. உங்களோட வெப்சைட்ல டிஎன்ஆர்டி வெப்சைட்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கான பட்டியல் கொடுத்துருவாங்க, நேம் லிஸ்ட் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நாலாம் தேதி முதல் பன்னெண்டாம் தேதி வரை இன்டர்வியூ நடைபெறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, நேர்காணல வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற உள்ளது. நேர்காணலில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர்களின் பட்டியல் டிசம்பர் பதினஞ்சு பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இன்டர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் செலக்ட் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலும் பணி நியமன ஆணை டிசம்பர் பதினேழு அன்று வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரு செலக்டுங்கிறத பதினாறாம் தேதி வெளியிட்டுருவாங்க. டிசம்பர் பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியில இது நடைபெறுமாங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சொல்லி எந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்ல அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்குது. இப்ப அங்கன்வாடிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் விட்டாங்க, சத்துணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டாங்க, இந்த தேதியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடைபெறும். வில்லேஜ் அசிஸ்டன்ட் கூட தான் இந்த தேதியில வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செப்டம்பர் மாசமே வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்று எல்லாமே லிஸ்ட் வெளியே வந்துடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நடந்ததா? அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, அது வரப்போ வரட்டும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. இப்ப திடீர்னு இன்டர்வியூ வச்சாங்களா உங்களுக்கு என்ன தெரியும்? ஃபர்ஸ்ட் ஊராட்சி செயலாளர் வேலைன்னா அவங்களுடைய வேலை என்னன்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கான நேர்காணல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கே இன்டர்வியூனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பப்ளிஷ் பண்றாங்க, நாளைக்கே இன்டர்வியூனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மைண்ட் அப்செட் ஆயிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலில் போகும்போது எப்படி உங்களால் நேர்காணல் அட்டன் பண்ண முடியும்? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் வரப்போ வரட்டும். இன்டர்வியூ கொஸ்டினுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க, நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கான கொஸ்டின் வரப்போகுது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பயனடைங்க. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெட்ரு வரும் அப்படின்னு பார்த்தீங்களா, நிறைய பேர் விண்ணப்பிக்கும் போது அவங்க இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இப்போ ஒரு பத்து பேர் கூப்பிடுறாங்கன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் எடுப்பாங்க. ஒரு மூணு பேர் கூப்பிடுறாங்கன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் எடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தோட லிஸ்ட் இப்போ வச்சிருப்பாங்க. அதே மாதிரி நீங்க அப்ளிகேஷன் ஃபார்மை பூர்த்தி செய்யறதுல இருந்து நீ கரெக்டா செஞ்சிருக்கணும். அதே மாதிரி கரெக்டான டாக்குமெண்ட் இதெல்லாம் இருந்துச்சுன்னா யார் யார் கரெக்டா இருக்குது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையும் கூப்பிட்டு இன்டர்வியூ வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வேகன்சி, இப்போ ஒரு நூறு வேகன்சி இருக்குன்னா ஒரு ஆயிரம் பேர் கூப்பிடுறாங்கன்னா ஆயிரம் பேர்த்தையும் இன்டர்வியூ வச்சு அந்த நூறு பேர்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பண்ண முடியாது. அப்போ ஃபில்டர் பண்ணணும்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்துல ஃபர்ஸ்ட் ஒரு ஐநூறு பேர் அப்படின்னா அந்த ஐநூறு பேர்த்த கூப்பிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் செலக்ட் பண்ணலாம். இல்லை முந்நூறு பேர் கூப்பிட்டு ஒரு நூறு பேர் செலக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்டோட ப்ராசஸ். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா மேல் இடத்துல இருந்து உத்தரவு என்ன வருதோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க. அடுத்து இதில் ஆர்ஆருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா முன்னுரிமை அடிப்படையில் இருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக சீட் ஒதுக்கியிருப்பாங்க. அவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரியில் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நானூற்றி ஐம்பது மார்க் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ்க்கு மேலே இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மாற்றுத்திறனாளி, விதவை, க கலப்பு திருமணம், கொரோனா டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சீங்க, தமிழ் வழி படிச்சீங்க, இந்த மாதிரிங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சீட் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் வேலை. அப்போ அதில் ஆறு வரைக்கும் கம்மியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. அப்போ அதுக்கு நேர்காணல் வச்சு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. ஸோ ஆர்ஆருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமைக்கு தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஊராட்சி செயலாளர் அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.